பொன்மான தேடி
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த மான் போன மாயமன்னு ஏ ராசாத்தி. நான் மேகம் போல வான்வெள்ளி அந்த திசாடலாகாடு. நான் உக்காந்து போனா நீ சொல்ல பாட்டு காத்தோட போடாடு. பொன்மான தேடி நானும் பூலோடு வந்து எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா கூட்டம் சுருங்குது. எனக்கோ தூக்கம் இருக்குது, ஆனா பேமெண்ட் தடுக்குது. மறக்க முடியல, உசுர வெறுக்க முடியல. லவ் காடி தானே நானா தானா நானா தானா நானா தன்னானா தானா தன நானா நானா கானா காவனா அட ஆனா ஆவனா இக்கண்ணா இம்மண்ணா வண்டி ஓட்டு இக்கண்ணா. சமாளிக்க தெரியாதவன் நாடக சமைக்கு வரக்கூடாது. ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியாதவன் டேங்க புள்ள பண்ணக்கூடாது. இது எதுக்குங்கய்யா நாளைக்கு தள்ளுமுள்ளாய் போ சூம்பு ஓடி போச்சா?
சூம்பு ஓடி போச்சா?
வேலை மசாலா பாடுறா. ஆளே இல்லாத ஊருக்கு அறுபது வாட்டு பாடினேன் பாரு. அவன்தான்டா டிரைவர், உனத்தாண்டா நம்ம தொடர்ந்து வண்டியில் ஓடணும். ஆனால் இப்படி ஆளுகளை நடு கடலுக்குள்ளே போடலாம்ப்பா.
ஆளே இல்லாத
தண்ணியை பார்த்துக்கிட்டே பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே எண்ணூறு வாட்டு பாடிட்டு போயிடுவேன். விதி வலியது. பொம்பளை ஆளு குளிர்தாத்தா பத்து தட்டியை பிச்சு போகிறேன், தீயை வச்சு அனல் காயிறீங்களா? சந்திக்காத நாரதரே கிடையாது. இந்த இடி விழுந்துருச்சுல்ல, வெவ்வேறு கேரளா சண்டை மேலே மாதிரி டிசு டிசுன்னு அடிச்சு. இன்னைக்கு நைட்டு நாடகம் இருந்தால் நாளைக்கு லீவு ஓட்டிருப்பாங்க. அவன் பிளானில் மண்ணள்ளி போட்டேன்னா
அண்ணே நாளைக்கு ஸ்கூல் லீவுண்ணே.
உன் வேலை மசரை பாரு. நான் இன்னைக்கு நைட்டு சொன்னேன், சண்டே நைட், டுடே சூசடே.
கூட்டம் சுருங்குனாலும் நாங்கள் என்னத்தை விட மாட்டேன். நான் அதுக்காக அந்த கூட்டம் இல்லை குறைச்சிட்டு போவோம்ன்றதுக்கு நான் ஒன்றும் மானாமதுரையில் இருக்கிற ஆள் கிடையாது. ஃபாரின் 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 சிங்கப்பூர் மலேசியாலாம் போனேன்டா. உங்களை கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்.
அங்கேயும் இப்படிதான் இருக்கு.
வழி தெரியாமல் தானே இருக்கே. வரிச்சூர் பழனியப்பன் கட்டு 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 கட்டுக்கு உளுந்து துவர.
எப்படி அப்படி நடிகர்
வரிச்சூர் பழனியப்பனை பார்த்தா கரிச்சாங்குருவி கரு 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 கரு. வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்சு வேணாம் எங்கள் தாத்தா மயக்கம் இருந்தா பாடத்தை கவனிங்க ப்ரோ. பள்ளிக்கூடத்துக்கு சென்றா ஏ என் நாடகத்தை நீங்கள் எதுவும் நீ என்ன அஞ்சரை கட்ட ஆறுமுகம் என்ன சொன்னாலும் இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பயில கெடுத்து போடுவானு பிள்ளைய.
ஒரு மூடை கலவையே என்னால் பூச முடியலையே, நான் என்ன பண்ண, வெயில் வேறு அடிக்குது அந்த மாதிரி. இதில் இன்னொரு மூடை போட வேண்டேன் கனி கலவையை. இன்னைக்கு எந்த கலவை போட்டாலும் செவரு சொல்லலையாடா. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாதே, டேப்பில் நல்லா வாசி இதுக்கு. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏன் ஆடாதம்மா வள்ளி ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாதே. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை எத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் பால் முருகனை ஏத்துக்கம்மா.
தங்க அந்த இந்த பாட்டை மட்டும் கொஞ்சம் செல்ல வேடி அடுவேன். ஏ தங்க முருகா, சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் முருகா. இதை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆறுமுக சித்தப்பா பாட்டை. ப்ளீஸ் தங்க பாட்டி நக்கல் பண்ணீங்கன்னா உங்களை மண்ணை வாரி தூத்திடுவேன்டா. சீரியஸ்ரா. மதுரை பி ஆறுமுக சித்தப்பா அவர் வள்ளியை சந்திக்கும் போது பாடுவார். ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாதே. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா.
பால் முருகனை ஏத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா. எம மண்டக்கணம்மா பேசின என்ன, எம மண்டக்கணம்மா உருளை பேசின என்ன, வேதிரந்திர தண்டம் கட்டத்தான வேணுமம்மா. ஏ ஆகாதுமா ஆகாது, இந்த ஆணவ உனக்கு ஆகாது. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாது. ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டா, ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாத.
நன்றி. கட் செய்யுங்களா? உண்மையிலே முருகா அந்த பாட்டு சின்ன வயசில் நான் பார்த்து ரசித்ததில் எனக்கு பிடித்த பாட்டு. இந்த பாட்டுக்காக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுவார். செஞ்சேன் சொல்லு புரு சுட்டு புரு மீனாட்சி அம்மன் கோயிலில் எத்தனை தூணு சொல்லு, ஏன் ஆட்டாதமா அப்படி தொட்டு தொட்டு அப்படி பாடும்போது அன்னைக்கு ரசிப்புத்தன்மை அதிகமாக இருந்தது.
கூட டைலாக் வேற.
இன்னைக்கு பாரு, இன்னொரு பாட்டு பாடிட்டு நீச்சல் தண்ணி தடிக்குது. ஆடியன்ஸை திரும்பி விடக்கூடாதுப்பா. நிறைய விஷயங்கள் இருக்குது, சொன்னால் குற்றவாளின்ட்டு வாங்கி நம்மளுக்கே நகைச்சுவை வரல, அப்புறம் என்ன செய்யறது? வெவ்வே நகைச்சுவை ஒன்றே எங்கே இருக்குன்னு கேட்டால் எனக்கு பிந்தின சட்டு பூரா அமெரிக்காவில் புரோக்கரம் பண்ணுறேன், நான் இன்னும் அமைச்சுக்கரையை தாண்ட முடியலை. உங்களுக்கு அவை முடி எப்போ பார்த்தாலும் உங்கள் மூணு பேர் மூஞ்சி தாண்டா அந்த புத்துரு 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 யார் வத்தவில்லையோ கணபதி என்ற கைங்கர அப்படின்னு எது எதுக்குடா எதுக்குடா அடிச்ச? எங்கள் அப்பாட்ட சொல்லவாடா. இங்கே இவ்வளோ கற்று கத்துறேன், உங்களுக்கு அன்னதான சமையலில் ஒரு உள்ள தெரியும் பார்க்கல, யாருமே இல்லாததுக்கு யாருக்கு சமைக்கிற? அதுக்குள்ளே இங்கே என்ன நடந்துருக்கு?
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
நான் தன்னால் கூட்டம் இல்லாமல் மறுகிறேன். பதினஞ்சு பேர் திரும்பி திரும்பி பார்க்கலையே. முட்டைக்கோசில் எப்படியும் உப்பை போட்டுருவேன். பூரா என் சொந்தக்காரங்க தான், சமையக்கார பூரா. ஐயா அந்த சமையல் பண்ணுற ஆளுங்க ப்ரோ, சமையக்காரங்களே ஏத்தாய் செத்தவோட நாடகத்தை பார்த்துட்டு போ.
இங்கிட்டு வாங்க. அடுப்பு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா.
அன்னதானம் பதினொரு மணிக்கா பன்னெண்டு மணிக்கா ப்ரோ? இப்போ வர்றீங்களா இல்லை அடுப்பு நிறுத்தவா? இங்கிட்டு வாங்க, பார்த்துட்டு போய் சமைப்பான். ஏன்னா முருகன் முருகன்லாம் இப்போ சின்ன புத்துரு, தங்கப்பாண்டி புத்துரு, ஒரே அந்த பாட்டெலாம் அவள் இல்லை. நீங்கள் அந்த சாமி வரையொரு பாட்டுன்னு ஒன்று இருக்குது, அது கடுமையாக பாடுவேன். இப்போ உங்களுக்காக பாடுறேன்.
அப்ப என்ன இல்லை இங்க.
ஆ இது எடுக்க வேணாம், க மணிக்கட்டோட ஒடிச்சு போடுவேன். நல்லதை எடுக்க மாட்டாங்க. கனகத்தில் இல்லை பாட்டு தாண்டா,
அப்பா என்ன அது?
பாட்டு தான் அருள். உனக்கு அது அப்போ அப்போ நீ கெந்துவ சின்ன புத்துரு. கனகத்தில்
கனகத்தில்
கனகத்தில் மனத்துக்குள்ளே சுவாமி வனத்துக்குள்ளே வந்த முனி சொந்த முனி மண்டையில் சட்டா மகடம் தரித்த மாமுனி கையிலே சப்பதாள கட்டை வீணைகள் வைத்திருப்பது யார் என்று நன்கறிந்தாலும் இச்சுடலை தன்னை இவனந்தன்னை நம்பியாராஜன் பெற்ற மகன் வீரத்தேவன் தங்கை வள்ளிக்காக காவல் புரிந்த நேரத்திலே சாமி தாங்கள் தேவகானம் கேட்டு ஓடோடி வந்தேன். வாருங்கள் சாமி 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 சாமி. நமது தானாதி பிள்ளை செய்த மோசத்தாலே மகனே நமது பாஞ்சையை விட்டு போக வேண்டும் மகனே. பாதர்வல்லை இக்கடிதம் கண்டவுடனே இக்கடிதமும் சாமி.
யார் எழுதுனா தெரியுமா?
அது மைக்கில் சொல்லு, யாரு அவன் சொல்லு தெரியாது.
யாரும் தெரியாதுல்ல.
தெரியாது.
அவர் சிங்கப்பூர் சிங்காரம் எழுதின பாட்டு இது.
சிங்கப்பூர் சிங்காவா?
இப்போ அங்கேதான் இருக்கானே.
போயிட்டா ரிட்டையர்மெண்ட் இல்ல.
நீ போறது நல்லது. வாங்க சாமி. ஏன்
காட்டுக்குள்ளே
அது அவர் எழுதி கொடுத்து.
காட்டுக்குள்ளே காவல்.